மாடு கயிறு வாங்கலாமே, மாட்டு கயிறு வாங்கலாம். சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னா மட்டும் வீரர்கள் உள்ள போகணும். Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையரை மறைந்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ கே டி அரசு அவர்கள் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீர நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தெரியாமல் சுற்ற நீங்கள் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என தமிழர்களின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற வீரர்கள் குன்றக்குடி வனத்துறை மனோகரன் சம்பட்டியார் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையான காலையா, ஒரு காலையா, பத்துரை
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீரமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு கொட்டப்பட்டி கண்ணன் அவரது காலை அந்த காலை நிகழ்வதற்காக சாக்கோட்டை மேற்கு பார்த்த ஐயனார் சார்பாக ஒய்யவந்தார்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு பேர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இன்றைய வீரர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் கன்ஸ்ட்ரக்ஷன் சென்னை எம் பால்ராஜ் கூமுச்சிப்பட்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் நிலத்தலைவர் நலச்சங்கம் சென்னை ஆலந்தூர் தொகுதி தலைவர் கே முருகேசன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா பாகை வால்கோட்டை நாடு பாவேரி மண்ணிலே நேதாஜி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஆறாம் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்ற மாமன்னர் மருது பாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட எஸ் ஐ கேடி அரசு அவர்களது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
குன்றக்குடி வனத்துறை மனோகரன் சம்பட்டி நினைவு கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வடத்தின் நடுவே நடுக்கல் மதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டி பார்க்கும் மதக்கயிறின் வெறுமனை இந்த புண்ணிய பூமியில் பதித்து மற்றொன்று முனையில் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாரிலே இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் பட்டு மேனி அசைய விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல என ஆடிக்கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ கேடி அரசு அவர்களது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறது.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண் அள்ளி கை சேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காலையா காலை எர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
வடத்தின் வடத்தின் நடுவே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் தென்றலும் உயரும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறம் கொண்ட வடக்கயிறும் உன்னை பின்தொடர மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஆடும் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் பெருமாள் தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ கேடி அவர்களது அரசு காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பல இடையூறுகளுக்கு மத்தியில் அரசு இதழில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில ஆலோசகரும் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழுவுடைய நிறுவன தலைவர் மண்ணின் மைந்தன் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி அண்ணன் செல்வ கணேஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாகை வால்கோட்டை நாடு மண்ணுக்கு பெயர் போன வடமஞ்சி விரட்டு என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கு பெயர் போன பாகனேரி சீமதா எங்க ஊரு ஸ்ரீ அந்த வேலுநாச்சியார் அம்மன் அருளாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா இல்லை திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கொட்டப்பட்டி கண்ணன் காளை விரைந்து வாடிவாசல் கொண்டு வந்த அந்த காலையை நிறைவேறுவதற்காக சாக்கோட்டை மேற்கு பார்த்த ஐயனார் சாமி சார்பாக உய்ய வந்தார் ஒரு வீரர்கள் தன் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உய்ய வந்தார் அம்மன் ஒரு வீரர்கள் தான் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உப்பில்லா வெண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கு.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பாகனேரி மண்ணிலே காலையும் சிரித்து நிற்கின்றது.
இது சிலிர்ப்பான காலையா?
சிலிர்ப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேணியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வெந்த வீரமா?
எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாடு ஓற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
இளையோர் கை கோர்க்க. அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய ஆத்துணை தாய் தந்தையருக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என்று போராடிய ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு,
மற்றும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம்
பெருமாள் தேவர் சார்பாக நாட்டரசன்கோட்டை எஸ் ஐ கேட்டி அரசு காலை.
அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி கலரான உடை அணிந்து கண்கள் சிவக்க கைகால் உடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கு தன் முகம் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமா.
கொண்டிருக்கின்றார்கள். குன்றக்குடி வனத்துறை மனோகரன் சம்பட்டியார் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவேக்கும் அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிளிப்பின் கொம்பை நேர்மைக்கு விரித்தாடி நிலம் குத்தி மண்தோவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்பு கிழிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி நாலு விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது பாகை வால்கோட்டை நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இந்த வருடம் ஒரு மாத காலமாக ஆயிரம் ஏற்பாடு செய்து அரசாணை வெளியிட செய்து செய்தவர் மண்ணின் மைந்தர் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீரநாட்டுக்குழு நிறுவனர் பாகை வால்கோட்டை நாடு வாழைனா செல்வ கணேசன் சேர்வைக்காரர் அவர்களுக்கு தமிழ்நாடு வருமான வரிச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இந்த அரசாணை பெறுவதற்கு மிகுந்த ஒத்துழைப்பு நல்கிய பணகுடி நாடு பெருத்துப்பட்டியை சேர்ந்த ராவண அருள்ராஜ் விஏஓ மாநில பொதுச் செயலாளர் விஏஓ சங்கம் மாநில தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் அவர்களுக்கு சேர்வைக்காரர் சார்பாக வரமான நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாழை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் கன்ஸ்ட்ரக்ஷன் சென்னை எம் பால்ராஜ் குமத்திப்பட்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் நிலத்தரகர் அரசாங்க சென்னை ஆனந்தம் தொகுதி தலைவர் கே முருகேசன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மனித வேலையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
எங்களது அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி அணியினுடைய ஆட்ட நாயகன் அணி தலைவர் வலசை ராகுல் அன்பு சகோதரர் அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள சேரும் சிறுகுடி நாடு ஏஎன்ஏ கோவில் நண்பர்களுடைய அணித்தலைவர் ஜெயன் அவர்களை மறு ஒரே அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா? இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் பெருமாள் தேவர் சார்பாக
சுப்பிரமணியபுரம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை S I K K R அரசு காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
நாட்டரசர் கோட்டை எஸ் ஐ கேடி அரசு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு குன்றக்குடி மனத்துறை மனோகரன் சம்பட்டியார் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் இறங்கிவிட்டார், காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களை உங்களது கர ஓசை ஆகம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என வருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு. ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். சப்ஜெக்ட் உட்காந்துருக்க பப்பு, சப்ஜெக்ட் உட்காந்துருக்க. சோப்பு சட்டை, சோப்பு சட்டை உட்காந்துருங்க. இல்லைன்னா வெளியே போயிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது
ஆட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
கனவிலி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
கம்பு கிழிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அன்னையில் கொடுத்து திமிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாரோ?
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு நாளையா?
ஆலய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுர வேணியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
சப்ஜெக்ட் சோப் செட்டா உட்காருகிற என்ன மாடு வெற்றி அதிகம். சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேணியா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள். வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனமா கவனமா இருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம்.